பூ பூ தூங்க ஆரம்பிச்சாச்சு. பார்த்தீங்களா?
இறங்குது.
நல்லா விரிஞ்சிருந்த பூவெல்லாம் தூங்க ஆரம்பிக்குது.
வீட்டுல போகுது.
பிளாக்கியை பாருங்க. இவளை பார்த்து பயந்து தான் நான் அஞ்சு கீழே விட முடியல. இல்லைன்னா வெளியே ஃப்ரீயாக விட்டு பழகிருக்கலாம். ஆமாம், இந்த செடி ஃபுல்லாக பூச்சி இருக்கம்மா.
வேண்டாம்,
ஆமாம், இந்த செடியில் ஃபுல்லாக பூச்சியாக இருக்குமா.
இங்கிட்டு வா, நீ வா, குடிச்சு
இங்கே பாருங்க, செடியை நாசம் பண்ணதுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு
இதை கொண்டு விட்டா கூட்டுக்குள்ள வாரியா
வீடியோ எடுக்கவே கண்டுபிடிச்சிருக்கு இவ்வளோ பெரிய விஷயத்த. பார்த்தீங்களா? இந்த செடியோட கொண்டை ஃபுல்லாக பூச்சி வந்திருக்கு. பார்க்கவே என்னமோ போல இருக்கு. செடி மொத்தம் நாசம் பண்ணி வச்சிருக்கு. இதில் பூக்கக்கூடிய பூ அழகாக இருக்கும். ஒரு மஞ்சள் கலரில் நல்ல அழகான ஒரு பூ பூக்கும். மோட்டு கூட நிற்க பாருங்க, லைட்டாக மஞ்சள் கலரில் தெரியுது. நல்ல அழகான பூ பூக்கும். அந்த செடியில தான் இப்படி பூச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. அதை என்ன பண்ணணும்னா அப்படியே வளர விடக்கூடாது, அப்படியே ஒடிச்சு விட்டுறணும். இல்லைன்னா இது எல்லாத்தையும் அப்படியே கெடுத்து விட்டுரும்.
ஏண்டி
அது கொண்ட ஃபுல்லாக பூச்சி சாவட்டாது போய்.
வேண்டாம்,
ஆ, அது இருக்க செடியெல்லாம் நாசம் பண்ணும்.
வா வா, நீ வா.
இன்னும் இருக்கு.
பிள்ளை கரையுது,
சரி, பூ தூங்கியாச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீ இறங்க போறா.
இந்த பூவோட தூக்கல் செடியோட விதை வந்தாச்சு. இதை விட்டோம்னா அப்படியே மழையில காணாமல் போயிடும். அதனால விதையெல்லாம் அப்படியே எடுத்துருவோம்.
கொஞ்சம் காய் நீ கொஞ்சம் காய் கொஞ்சம் குறுக்க வரணும் வரேன்.
அது இன்னொரு நாள்.
ஐயா
எங்கள் ஊரில் மழை வர போகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்லா கருத்து போய் இருக்கு. காலையிலேருந்தே மழை வர மாதிரியே இருக்குது. ஆனால் இன்னும் வரல. எப்போ பெய்ய போகுதுன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி
எனக்கு புழுக்கெட்டு பிள்ளைக்கு வாரியா
கொண்டு போக வரேன்.
ஐயே
நான் விதையெல்லாம் பறிக்கட்டு பிறகு மழையில் ஒன்றும் கிடைக்காது.
என்னாலும் எனக்கு சின்ன
கழுதல
வேண்டாம்.
இன்னும் கொஞ்சம் ஒன்று கூட முடிச்சிட்டு வரேன். மழை துள்ளி.
இதெல்லாம் சாடுதுதான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், விதையெல்லாம் எடுத்தாச்சு. இனி மழை பெய்தாலும் பயம் இல்லை. ஏன் அவள் கடிக்க மாட்டான்.
கடிச்சா நீர் குளுக்க நீர் குளுக்க நீர் ஏ அது இதில் உங்களை அடிச்சுட்டு மிளகா ஐயா
அஞ்சு குட்டி வா, செல்லம்பா செல்லம்பா. இருட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மழை வர்றதுனால சீக்கிரம் இருட்டுச்சு,
கொண்டு ஓடி போட்டு விட்டாப்ல.
இருட்டாகி போச்சு. இல்லைன்னா நல்லா எடுத்துருந்துருக்கலாம். ஆ அஞ்சு குட்டி வந்தாச்சு வீட்டில். இங்கே பாருங்க, விதையும் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீ எல்லாம் அப்படியே பிரித்து விதையை மட்டும் எடுக்கணும். இந்த செடியோட விதையை பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். சரியா தெரியல. இதா பார்த்தீங்களா, இதுதான் அந்த செடியோட விதை. அஞ்சு இங்கே வா, பிளாக்கி வருவா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் செடியோட விதை. இப்படி தான் இருக்கும். இது முளைக்க ஆரம்பிக்கும் போது, முளைச்சி வரும்போது ரெண்டு இலை வெளியே வந்து முளைச்சிரும். வேறு கலர் உண்டு, எங்கேயும் கிடைக்கல.
என்னது என்ன தெரியாது, என்ன செய்ய வேடிக்கை வந்துட்டு.
அஞ்சு இங்கே வா. இதான் ஃப்ரெண்ட்ஸ்.